வாழ்க்கை வந்து ரசித்து வாழ்ந்தோன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, என்ன வாழ்க்கையே ஒரே போராட்டமாக இருக்குது, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ இருக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வயசு, அதாவது ஸ்கூல் போகிற குழந்தைங்க கிட்ட கேட்டிங்கன்னா கூட எனக்கு ஸ்ட்ரெஸ், இப்போ இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், மன அழுத்தம், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப காமனாக எல்லார்கிட்டே இருந்தும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, முன்னெல்லாம் joint family இருந்தது, அப்புறம் நியூக்ளியர் ஃபேமிலி ஆச்சு. இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தனித்தனி ரூமு, யார் எந்த ரூமில் இருக்காங்க, என்ன செய்கிறாங்க எதுவுமே தெரியாது. உங்களுக்கு ஏசிலேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து லேப்டாப்பு, டேபு, மொபைலு எல்லாம் வந்து அன்னன்னைக்கு என்ன மார்க்கெட்டில் இருக்கோ அதை பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, வாங்கியும் வச்சுருவாங்க. அப்போ வீட்டில் வந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் யார் கூட இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கேட்ஜெட்ஸோடு தான் இருக்காங்க. அதனாலேயோ என்னவோ தெரியலை, அவங்களுக்கு இந்த மனசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி அவங்க யோசிக்கிறதும் இல்லை. அதாவது மனசு விட்டு பேசும்போது தான் நம்ம மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த ஷேரிங்னு இருக்குல்ல, எல்லாம் எந்த ஒரு விஷயம், அது நல்ல விஷயமா இருக்கட்டும் கெட்ட விஷயமா இருக்கட்டும், நம்ம ஒருத்தர் கூட அதை ஷேர் பண்ணும்போது நமக்கு வந்து அது கூடுதல் மகிழ்ச்சியை கொடுக்கும், கவலைன்னா குறைக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு செட்டப் இருக்குது பாருங்களேன், ஒரு அமைப்பு, இது வந்து நமக்கு ஒரு பெரிய வரம். நம்ம எங்கே போனாலும் சரி, ஒரு ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை, வெளியில் ஸ்கூலில் ஒரு பிரச்சனை, எங்கேனாலும் நம்மளுக்கு என்னமோ ஏதோ ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்தை வந்து எப்படா வீட்டுக்கு வருவோம், வீட்டில் வந்து யார்கிட்டயாவது ஷேர் பண்ணுவோம், ஒரு ரிலீஃப் கிடைக்கும் நமக்கு. அப்படி தான் நம்மலாம் இருந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து பிள்ளைங்க வந்து அவங்களுடைய எந்த நல்ல விஷயம் எதை கெட்டது எதுனாலும் ஷேர் பண்ணுறதே இல்லை. அவங்களுடைய முழு நேரமும் வந்து அவங்களுடைய அறைகளில் அந்த இயந்திரங்களோடையும் அவங்களுடைய கேட்ஜெட்ஸோடையும் தான் அவங்களுக்கு டைம் சரியாக இருக்குது. அப்போது அந்த நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கே புரியாது. அவங்க அப்படியே எல்லாத்தையும் உள்ளே அமுக்கி அமுக்கி வச்சிருக்கிறது ஒரு நாள் வந்து அது அப்படியே வெடிச்சிரும் இல்லையா, அவங்களே ஒரு தவறான முடிவை எடுத்துருவாங்க. இந்த மாதிரி இப்போ சமீபத்தில் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். நம்ம நம்பி எதை வேணால் சொல்லலாம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்காரவங்க கிட்ட தான். பிள்ளைங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பெரியவங்க புரிஞ்சுக்கிருவாங்க. ஏன் இன்னைக்கு சாப்பிட உட்காரும்போது பிள்ளை முகத்தை பார்த்தா இன்னைக்கு ஏதோ ஸ்கூலில் நடந்திருக்கு, குழந்தை வந்து ஏதோ ஒரு மாதிரி டல்லாக இருக்கே, என்ன நடந்துச்சுன்னு கேட்பாங்க. அப்போ அவங்களும் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேயே அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும், அவங்களுக்கு ஹாப்பி ஆயிடுவாங்க. எல்லாம் சேர்ந்து சாப்பிட பேச இதெல்லாம் இப்போ இல்லை. அவங்கவுங்க ஒரு டயத்துக்கு வர, அவங்கவுங்களா தனியாக சாப்பிட, ரூம்லேயே எல்லாம் போயிடும். அந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்கள் மாறிக்கிட்டே வருது. அப்போது இந்த டிப்ரெஷன், மனசோர்வு, ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே எல்லாருக்கும் வந்து ஜாஸ்தியாக வருது அப்படின்னு இன்றைக்கி டாக்டர்ஸுமே சொல்கிறாங்க. நீங்கள் நிறைய பிள்ளைங்க கிட்ட கேட்டிங்கன்னா எங்கள் பிரச்சனையெல்லாம் எங்கள் பேரண்ட்ஸுக்கு புரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த மீடியா, இந்த டிவி, இந்த மாதிரி சோஷியல் மீடியா, இந்த மாதிரியான எக்ஸ்போஷரே கிடையாது. அவங்க வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. வெளியில் என்ன நடக்குது, அடுத்த தலைமுறைக்கும் இவங்களுக்கும் இடைவெளி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்க, அவங்களுக்கு அங்கே என்ன பிரச்சனை, அந்தந்த வயசுக்கு என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால இந்த பிள்ளைங்க நீங்கள் போய் பேரண்ட்ஸ் கிட்ட பேசலாம், நீங்கள் வந்து சொல்லி புரிய வைக்கலாம், புரிஞ்சுப்பாங்க அவங்க. புரியாது புரியாதுன்னு சொல்லிகிட்டே நீங்கள் வந்து அப்படி ஒதுங்கி இருந்துடக்கூடாது. அதனால் நமக்கே நமக்காக இருக்கிற அந்த குடும்பம், நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்குற, நம்மளுக்கு வந்து நம்ம மேலே அக்கறையாக இருக்கிறது நம்ம குடும்பத்தாரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் எல்லா கண்ட்ரீஸ்லேயும் போகிறாங்க வேலை கிடச்சி. அவங்கக்கிட்டலாம் நீங்கள் கேட்டு பாருங்களேன், அவங்க வந்து கை நிறைய சம்பாதிப்பாங்க, நல்லா வசதியான வீடு, நல்ல வசதியான வாழ்க்கை தான். ஆனாலும் வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே அவங்க முதல்ல மிஸ் பண்ணுறது அவங்க குடும்பத்தை தான். உடனே தேடுவாங்க மொபைலில் வீடியோ கால் போட்டு, என் குழந்தை என்ன பண்ணுது, என் ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த குடும்பத்தோட அருமை புரியுது. நாம் இங்கே பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு, பக்கத்து ரூம்லேயே இருந்துக்கிட்டு நாம் ஒருத்தரை ஒருத்தர் முகத்துக்கு முகம் கொடுத்து பார்க்கறதில்ல, பேசுறதில்ல. அப்போது நமக்கு பக்கத்திலே இருக்கிறதுனால இந்த குடும்பத்தாரோட அருமையும் நமக்கு தெரியறதில்லை. அதனால் இந்த குடும்பம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ முக்கியம், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி அன்பாக அனுசரணையாக இருக்கணும், எல்லா விஷயங்களையும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது வந்து நாம் வந்து கட்டாயம் அதை உணரணும். உணர்ந்து அந்த குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்கிறது எப்படி, எப்படி மகிழ்ச்சி ஆக்கிக்கலாம் வாழ்க்கையை அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.